பரோட்டா அதிகமாக சாப்பிட்றீங்களா? அப்போ இந்த ஆபத்து நிச்சயம். மைதா மாவால் தயாரிக்கக்கூடிய இந்த பரோட்டாவுக்கு இப்போ அதிக முக்கியத்துவம் கொடுத்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த மைதா மாவால் தயாரிக்கக்கூடிய பரோட்டா மேலே அதிகமான ஆர்வம் இருக்குது. இது அதிகமாக சாப்பிட்றதுனால நீரிழிவு நோய் வந்து ஏற்படும். பரோட்டா சாப்பிட்றது தப்பு இல்லைங்க, ஆனால் அது செய்யக்கூடிய மைதா மாவு தாங்க பிரச்சனை. இந்த மாவால் பரோட்டா மட்டும் பண்ணுறது இல்லை, சே சாயந்தரம் டைமில் நம்ம ஸ்நாக்ஸாக எடுத்துக்கக்கூடிய biscuit, samosa, pakoda, rusk, puffs இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே மைதா தாங்க இருக்குது. தினசரி நம்ம மைதாவால் செய்யப்பட்ட உணவுகள் ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனால ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரித்து அல்கோலைசான் சர்க்கரை நோய்கள் இது வந்து கணையத்தை நேரடியாக பாதிக்குது. மைதா உணவுகள் அதிக அளவில் கொழுப்பு, எண்ணெய் கொண்டது. பரோட்டா, சோலே பட்ரோரா, பிஸ்கட், பலகாரங்கள் இதில் கூடுதல் எண்ணெய், இனிப்பு இதெல்லாமே சேர்க்கும். ஆரோக்கியமற்ற முறையில் உடம்பு எடை அதிகமாகும். மைதாவில் இருக்கக்கூடிய இன்னொரு உணவுகளை விட மக்கள்கிட்ட அதிக அளவு இருக்குது இந்த பரோட்டா தான். ஸோ இது சுவையாக இருந்தாலுமே அதனுடைய பின்விளைவுகள் மோசமாக இருக்கும். ஸோ பரோட்டா அதிகமாக சாப்பிடாதீங்க. இதை மீறி நீங்கள் சாப்பிடும்போது அது உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக காவு வாங்க ஆரம்பிச்சிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.